ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ரொம்ப நாள் கேட்ட ஒரு கொஷின் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்
டெலிவரி டேட் சொல்லுங்கள், டெலிவரி டேட் சொல்லுங்கள், டெலிவரி டேட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்டிருந்தீங்க.
அப்படின்னு.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் தான் சொல்ல போகிறோம்.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து ஒன்பதாம் மாதம் வந்து வளைகாப்பு பண்ணிட்டாங்களா? அது பார்த்திங்கன்னா வளைகாப்பு பண்ண டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக வளைகாப்பு வீடியோ உங்களுக்காக நாங்கள் போடுவோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் டெலிவரி டேட் சொல்லிடுறோம் எப்போன்னு. கண்டிப்பாக இதால் இதெல்லாம் நம்மளால மறக்க முடியாத ஒரு விஷயம் இல்லை தீனா.
மறக்கவே முடியாது. அந்த ஸ்கேன் எடுக்கும்போது ஒரு ஒரு ஸ்கேனுக்கும் ரொம்ப ஒரு பதட்டம், பயம், ஒரு ரொம்ப அந்த ஃபீலே ஒரு தனி ஃபீல்.
சந்தோஷம் அப்படின்ட்டு எல்லாம் கலந்து இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து
செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில்
நாங்கள் வந்து ஸ்கேன் எடுத்திருந்தோம். நம்ம எயிட் மந்த்தில் தானே எடுத்தோம் ஸ்கேனு.
சிக்ஸ் மந்த், ஆமாம், ஃபைவ் மந்த்து சிக்ஸ் மந்த்தில்
செவன் மந்த் முடிஞ்சு எயித்தில் செவன் மந்த் தான் எடுக்க சொல்லியிருந்தாங்க. செவன் மந்த் முடிய போதுன்னா அந்த எண்டிங்கில் போய் நாங்கள் எடுத்தோம். க்ரோத் ஸ்கேன் தான் எடுத்தோம். அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்தில் ஒரு ஸ்கேன், ஃபைவ் மந்த்தில் ஒரு ஸ்கேன் எடுக்கும் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் செவன் மந்த்தில் ஒரு ஸ்கேன், அதுக்கப்புறம் நைன் மந்த்தில் ஒரு ஸ்கேன் எடுப்பாங்க. செவன் மந்த்லேயும் நைன் மந்த்லேயும் ஒரே ஸ்கேன் தான், க்ரோத் ஸ்கேன், கரு வளர்ச்சி அந்த.
நம்ம எல்லா ஸ்கேனுமே எடுத்துட்டோம்ல.
ஆனால் இன்னும் ஒரு ஸ்கேன் பாக்கி இருக்குது. இது ஒன்பதாம் மாதம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. இது வந்து எனக்கு நைன் மந்த். இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் கடைசியாக செக்கப் போயிட்டு வந்தோன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த வீடியோவில் தான் கடைசியாக ஒன்பதாம் மாதத்துக்கான ஸ்கேனை எழுதி கொடுத்தாங்க. இதுதாம்மா உங்களுக்கு லாஸ்ட்டு ஸ்கேனு, இதை மட்டும் எடுத்துட்டா இதுக்கப்புறம் ஸ்கேன்லாம் எடுக்க தேவையில்ல. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நாங்கள் செவன் மந்த் முடியும் போது ஒரு ஸ்கேன், அந்த க்ரோத் ஸ்கேன் எடுத்தோம், கரு வளர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராந்தேதி எழுதி கொடுத்துருக்காங்க ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லிட்டு, க்ரோத் ஸ்கேன். அதுவும் இதுவும் ரெண்டும் ஒன்று தான். என்னென்னா அதில் வந்து முழுசாக குழந்தை வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுலேயும் டீட்டெயிலாக தான் தெரியும். ஆனால் அதை பார்த்தா டெலிவரிக்கு முன்னாடி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லிடுவாங்க. அதாவது தண்ணி கம்மியாக இருந்தால், ரத்தம் இல்லைன்னா அப்படி ஏதாச்சும் சொல்லுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி. இது பார்த்திங்கன்னா எனக்கு செவன் மந்த்தில் எடுத்த ஸ்கேன். இதில் வந்து நிறைய விஷயமே சொல்லலாம். எனக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே நார்மல் தான். எனக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து வாமிட் பிரச்சனை அதிகமாக இருந்தது.
ஐயோ ரொம்ப கஷ்டம்.
தீனா தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அதில் வாமிட்டிங் ஐயோ எப்படி சொல்கிறதே தெரில.
நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாமிட்டு பிரச்சனையே இருக்காது நிறைய பேருக்கு. ஆனால் குணாவை பொறுத்தளவுக்கு
நிறைய பேருக்கு எனக்கு தெரியல. ஆனால்
ஃபைவ் மந்த் வரைக்கும் சரியாக சாப்பிடவும் இல்லை.
இவங்களுடைய அம்மாவுக்கு அதுக்கப்புறம் அக்காலாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, எங்கள் நாங்களாம் வந்து ஸ்டார்டிங்கில் வாமிட் பிரச்சனைலாம் எங்களுக்கு இல்லை, நாங்களாம் வாந்தி எடுத்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா வாந்தி ஐயோ எத்தனை மந்த்து அதுனா
ஃபைவ் மந்த் வரைக்கும் என்னையும் சரியாக சாப்பிட விடல, அவளும் சரியாக சாப்பிடல.
அஞ்சு மாதம் ஃப்ரெண்ட்ஸ் சரியான வாமிட் பிரச்சனை வந்துச்சு.
குணா வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த் வரைக்கும் சரியாக சாப்பிடவே இல்லை. சாப்பிட்டா உடனே வந்து வாமிட் பண்ணிருவா, ரொம்ப கஷ்டம்.
அஞ்சு மாதம் வரைக்கும் தான் நம்ம ஒழுங்காக சாப்பிடணும். அப்போ சாப்பிட்றது தான் குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதாவது
வண்டியிலே எங்கேயாச்சும் போனாலும் உடனே வாமிட் பண்ணிருவா, ரொம்ப கஷ்டம்.
ம் அதிகமாக நாங்கள் வெளியில் கூட போகல, எப்பயாச்சும் ஒரு நாள் போனால் கூட வாமிட் வண்டியில். வீட்டில் இருக்கும்போதே சொல்லு, காலையில் சாப்பிட்ட உடனே வாமிட் பண்ணிவிடுவேன், சாப்பிட்ட உடனே, மதியம் சாப்பிட்ட உடனே. அதேமாரி மயக்கம், தலைவலி இதெல்லாம் எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த ஃபைவ் மந்த்து நான் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் ஒரு அனுபவம் இது.
ஒரு வேலையும் செய்ய மாட்டா ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் மந்த் வரைக்கும்.
இதே மாதிரி சொல் ஃப்ரெண்ட்ஸ், எல்லார்கிட்டையும் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்.
எல்லா வேலையும்
பின்ன அந்த டைமில் நம்மளுக்கு ஒரு மயக்கம் வரும், வாந்தி வரும்.
எப்பயாச்சும் பரவாயில்ல ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறான்.
ம்
அப்போ ஃபைவ் மந்த் வரைக்கும் ஒரு வேலையும் செய்யலை.
ஆ கண்டிப்பாக அது என்னால் செய்ய முடியாது, எப்படி செய்ய முடியும் பட்டு
எல்லா வேலையும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சேன்.
இவங்க தான் நல்லா பார்த்துட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக தீனா தான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே இந்த வாமிட் பிரச்சனை, அதாவது பஸ்ஸில் போனால் ரொம்ப லாங் டிரைவிங் பண்ணாலும் வாமிட் வரும். இந்த பஸ்ஸில் போகிறது சுத்தமாக எனக்கு செட் ஆகாது. எப்போ போனாலும் பஸ்ஸில் வாந்தி எடுத்துகிட்டே இருப்பேன். இன்னும் சொல்ல போனால் இந்த வயசுலேயுமே பஸ்ஸில் போனால் வாமிட் வரும் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு.
Scan report
நாங்கள் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்லேருந்து செவன் மந்த் முடிவில் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எல்லாமே நார்மல் தான் வந்துருக்கு. பாப்பாவுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் செவன் மந்த் முடிவில் எடுக்கும்போது பாப்பாவுடைய வெயிட் ஒன் கேஜி. அதுக்கப்புறம் டாக்டரே சொன்னாங்க ஸ்கேன்லாம் பார்த்துட்டு எடுத்தாந்து கொடுத்தோம், ஸ்கேன் ப்ரைவேட்டில் எடுத்தாந்து கொடுத்தாச்சு, அவங்க எழுதி கொடுத்தாங்க. அதேமாதிரி ஸ்கேன்லாம் அவங்களே பார்த்துட்டு எல்லாம் நார்மல் தான். ஆனால் என்ன, நடுவில் வந்து எனக்கு வாமிட் எடுக்கும் போதெல்லாம் பிளட் கம்மியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எட்டு புள்ளி ரெண்டு அந்த அளவுக்கு கம்மியாக இருந்தது. திட்டினாங்க அதுக்கு தான், ஒழுங்காக சாப்பிடுமா என்னம்மான்னு சொன்னால், இதுமாரி எனக்கு வாமிட் பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் ஒழுங்காக சாப்பிட முடியல, அதேமாதிரி சாப்பிட்டதும் வாமிட் எடுத்துடுறேன்னா அப்புறம் எப்படி ரத்தம் இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து வாமிட்டுக்கெலாம் தனியாகவே டேப்லெட் எழுதி கொடுத்துருந்தாங்க. அது போட்டுமே கொஞ்சம் குறைஞ்சிது. இருந்தாலும் அந்த பிரச்சனை எனக்கு நிற்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ பரவாயில்ல, இப்போ வாமிட் பிரச்சனைலாம் எனக்கு எதுவும் இல்லை. எனக்கு வந்து செவன் மந்த்தில் லிக்விட் தண்ணி பார்த்திங்கன்னா தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருந்துச்சு. அதேமாதிரி குழந்த ஹார்ட் பீட் கரெக்டாக இருந்தது. அதோடைய மஸ் இது வந்து அதோடைய உடல் உறுப்பு அதோடைய உறுப்புலாம் பார்த்திங்கன்னா கரெக்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க ஸ்கேன் பார்த்து. நீயே சொல்லு பட்டு டெலிவரி டேட் எப்போன்னு
delivery date
சொல்லு.
delivery date எப்போன்னு பார்த்தீங்கன்னா நீ சொல்லு,
ரொம்ப நேரம் நான் தானே பேசிட்டு இருக்கேன், நீ சொல்லு.
நீயே சொல்லு, நீயே சொல்லு.
டெலிவரி டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம செக்கப் போவோம். அதாவது கன்ஃபார்ம் பண்ண ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ண நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்பயே மொதல் ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா பிற குழந்த பிறக்க போகிற டேட்டையும் அதிலே சொல்லிடுவாங்க, எழுதிடுவாங்க, இந்த டேட்டில் தான்மா உங்களுக்கு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஸ்டார்டிங் போகும்போது எனக்கும் சொல்லிட்டாங்க. என்ன டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த மாதம் இருபத்தி அஞ்சாந்தேதி.
இருபத்தஞ்சி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
அடுத்த மாதம் இருபத்தி அஞ்சு. இதுக்கு முன்னாடி வந்து எப்போ நாலாம் மாதம் அஞ்சாம் மாதம் இருக்கும்போது ஐயோ இன்னும் எட்டு மாதம் இருக்குதுடா, இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது, இன்னும் மூணு மாதம். இந்த மாதம் யாருன்னா கேட்டால் எனக்கு அடுத்த மாதம் இருபத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமாக இருக்குது. அடுத்த மாதம் இருபத்தஞ்சுங்க,
ஆமாம், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த மாதம் இருபத்தஞ்சுனா எனக்கு இன்னும் முப்பது நாள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே சேஃப்டியாக இருக்கணும். பட் என்ன சொல்கிற சேஃப்டி இவர் பார்த்தீங்கன்னா வேலைக்கே போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
ஆமாம்,
தீனா உங்களோட தான் இருப்பேன், நான் வேலை ஒர்க்குக்கெலாம் போகல அப்படின்னு சொல்லிட்டு.
உனக்கு வந்து ஆனால் பிளட்டு வந்து கம்மியாக இருக்குன்னு சொன்ன உடனே மா அடுத்த மாதம் போயிட்டு செக்கப் போகும்போதே எப்படி தான் இவ்வளோ பிளட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற அளவுக்கு பிளட் ஏற்றியாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரத்தம் வந்து எட்டு புள்ளி ரெண்டு இருந்தது, கம்மியாக இருந்தது. தீனாவை தான் கூட இருந்தாங்க, என்னையும் தான் திட்டினாங்க, இவரையும் தான் திட்டினாங்க. ஏன்னா வாமிட் பிரச்சனை இருந்துச்சுல, அதனால். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், அதான் சொன்னேனே சுவரொட்டி, மாதுளைப்பழம், கீரை, இந்த மாதிரி அவங்க ஒரு நோட் கொடுத்துருந்தாங்க என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நோட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஒரு மாதத்துக்கு வாங்கி அந்த கொடுத்து கொடுத்து அடுத்த முறை செக்கப் பண்ணும்போது எனக்கு பதினோரு புள்ளி ரெண்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் ரத்தம். அவன் டாக்டரே நம்பலை, என்னம்மா அதுக்குள்ளே இந்த அளவா, பரவாயில்ல.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வந்து எங்களுக்கு ஆர்வமான ஒரு விஷயம் என்னென்னா, அது பாய் பேபியா கேர்ள் பேபியா எந்த குழந்தையா இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் இருக்குது. இருந்தாலும் அதில் வந்து ஒரு ஆர்வமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்ட்டு.
ஏ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பாய் பேபி தான், பாய் பேபி தான்.
கமெண்ட்லாம் சொல்லியிருந்தீங்க, குணா உங்களுக்கு பிறக்கும் பின் பண்ணிக்கிங்க இந்த கமெண்ட் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. அதேமாரி ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லியிருந்தீங்க பாய் பேபி பிறக்கணும். அதனால் ஃபேமிலி சைடும் ஒருத்தவங்க வந்து கேர்ள் பேபி பிறக்குன்றாங்க, ஒருத்தவங்க பாய் பேபி. ஆர்குமெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது.
ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் ஓகே தான். பாய் பேபி இருந்தாலும் பரவாயில்ல, கேர்ள் பேபி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே.
என்ன கேட்பாங்க ஃபேமிலியில் ஃபேமிலியில் வந்து நிறைய பேர் ஃபேமிலிலாம் ஜாலியாக கும்பலாக பேசிட்டு இருக்கும்போது வந்து கேட்பாங்க, குணா உனக்கு எந்த குழந்தை பிறக்கணும்னு உனக்கு ஆசையாக இருக்குது குணா? எனக்கு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் என்ன ஆசை அப்படின்னு கேட்பேன். ஒருத்தவங்க பையன்னுவாங்க, ஒருத்தவங்க பொண்ணுன்னுவாங்க. அந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்போது நிறைய சந்தோஷமாகவே இருக்கும் கண்டிப்பாக.
தினம் உனக்கு என்ன குழந்தை?
அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். டெலிவரி டேட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னும் முப்பது நாள் இருக்குது. சொல்லும் போதே சந்தோஷமாக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட டெலிவரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பாய்.